வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்தை மகனே டக்கு முக்குடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தாளம். அது என்ன சொல்ற பாருங்க, அத்தை மக உரல்ல நெல் குத்தல, வட்ட பாறையில போட்டு நெல்லை குத்திக்கிட்டு இருக்கா. வரகரிசி தீட்டுறா, நெல் இல்ல வரகு. வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்குடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்குடுக்கு தாளம். அவன் பாடுறான், சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சொரண கெட்ட மாமன் பொண்ணே, சோரனுக்கு வேணாண்டி, சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்குடுக்கு தாளம், உன்னோட சொல்லு மட்டும் போது மடி டக்கு முக்குடுக்கு தாளம்.